ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில ஒரு கரு சிறுத்தையும் புலியும் வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த புலிக்கு கரு சிறுத்தையை விட தன்னோட தோல் தான் அழகா இருக்குன்னு நினைப்பு. அதனால எப்பவுமே அகங்காரத்தோட சிறுத்தைய வம்பிழுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ஒரு வேட்டைக்காரங்க கூட்டம் அந்த காட்டுக்கு வந்துச்சு. சின்ன சின்ன மிருகங்கள்ல இருந்து பெரிய காட்டு மிருகங்கள் வரைக்கும் எல்லா மிருகங்களையும் பிடிச்சு கூண்டுல அடைச்சாங்க. சில புலிக்குட்டிகளையும் அவங்க பிடிச்சிட்டு போய் கூண்டுல அடைச்சது புலிக்கும் கரு சிறுத்தைக்கும் தெரிய வந்துச்சு. அதனால அதுங்களை எப்படியாவது காப்பாத்தணும்னு புலியும் சிறுத்தையும் போச்சுங்க. அப்போ மரத்து மேல இருந்த ஒரு வேட்டைக்காரன் புலியோட நிறத்தை வச்சு புலி வரத சுலபமா கண்டுபிடிச்சு அது மேல ஒரு வலைய போட்டு பிடிச்சிட்டான். ஆனா கரும்பு நிறத்துல இருந்த கரு சிறுத்தைய அவன் கவனிக்கல. அதனால மெதுவா வேட்டைக்காரங்க இருக்கிற இடத்துக்கு வந்த கரு சிறுத்தை பதுங்கி பதுங்கி வந்து அந்த வேட்டைக்காரங்களை அடிச்சு விரட்டுச்சு. இத்தனை நாள் தன்னோட தோல் அழகு முக்கியம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த புலி சிறுத்தையோட கருந்தோல் தான் பதுங்கி இருந்து வேட்டைக்காரங்க கிட்ட இருந்து தன்னை காப்பாத்துச்சுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு.